காளி அம்மன் இந்து சமயத்தில் சக்தி, பெண் சக்தி, தெய்வத்தின் முக்கியமான வடிவமாக போற்றப்படுகிறார். இவர் துர்கை அல்லது பார்வதி தேவியின் ஒரு உருவமாகவும், துஷ்டர்களை அழிப்பதற்காக எடுத்த அவதாரமாகவும் கருதப்படுகிறார். புராணக் கதைகளில் அசுரர்கள், தீய சக்திகள் உலகை துன்புறுத்திய போது பார்வதி தேவி துர்கையாக மாறி அவர்களை அழிக்கின்றாள். சண்டன் மற்றும் முண்டன் என்ற அசுரர்களை அழித்த போது துர்கை தேவியிடமிருந்து காளி தோன்றினாள். இவ்வாறு காளி அம்மன் துஷ்டர்களை நிக்கிரகம் செய்வதற்காக தோன்றியதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. காளி அம்மன் பல வடிவங்களைக் கொண்டுள்ளார். அவற்றில் கருங்காளி, பத்ரகாளி, சந்தியம்மன், அங்காளம்மன், தட்டத்தி அம்மன், பரமேஸ்வரி, வீராகாளி, அறம் வளர்த்த நாயகி அம்மன் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவ்வாறு காளி அம்மன் துஷ்டர்களை அழித்து பக்தர்களை காக்கும் தெய்வமாக போற்றப்படுகிறார்.